ஒரு டிசிப்ளினான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். நானும் அப்படி இருந்தேன். அதனால அந்த வைப்ரேஷன் அப்படி இருந்தேன். 1 மணிக்கு வாங்க, 2 மணிக்கு அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னார். இந்த வயசுல 3 மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க, பரவாயில்ல, நல்ல. சார், எனக்கு நான் 53 வயசு. அதனால அந்த பழைய படங்கள் ஸ்ரீதர்னு ஒரு டைரக்டர் இருந்தார். ஏன்னா நான் ஒரு டைரக்டர், அதனால எப்பவுமே இந்த டைரக்டர்களுக்கு ஒரு மரியாதை எனக்கு ரொம்ப. அவர் ஒரு மானசீகமான குருவா நான் அப்ப நினைச்சிட்டு இருந்தேன் ஸ்ரீதர். அதற்கு பிறகு அந்த காலகட்டத்தில் பாலு மகேந்திரா சார், அவர் ஒரு, நான் டைரக்டர்னு சொல்ல மாட்டேன், அவர் ஒரு கவிஞர், ஒரு கவிதை தான். அவர் படங்கள் பூரா ஒரு கவிதையா இருக்கும். அதுல கற்பனையே எனக்கு தெரிஞ்சு கற்பனையா இருக்காது. ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு காதல் எப்படி இருக்கும், உண்மையான காதல், நான் அப்பத்த காதல் பத்தி சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு பாலு மகேந்திரா. அதுக்கு பிறகு எனக்கு பிடிச்சமான டைரக்டர் வெற்றி சார். ஆனா என்ன அவங்களோட ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் அப்படின்னா, அவர் ஒரு சாஃப்டான பாலுமகேந்திரா சார் ஒரு சாஃப்டான கதைகள் ஒரு அப்படி இருக்கும், அப்படி தெளிந்த நீரோடை மாதிரி. ஆனா இவர் அவர்கிட்ட இருந்த ஒரு அவருடைய பாதிப்பே இல்லாம எடுத்த உடனே ஒரு அதிரடியான ஒரு படங்களை அதே மாதிரி, ஆனா நடைமுறையில வாழ்கின்ற மனிதர்களை பார்க்கிற மாதிரியே இருக்கும் இவர் படங்களை பார்க்கணும். எனக்கு கூட ரொம்ப ஆசை, அந்த ஆசை இப்ப விஜய் ஒரு படமாவது அவரோட பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அவரும் ஆசைப்பட்டார்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட 15 வருஷம் ஒருத்தர் இருந்திருக்கார். நிச்சயமா அந்த பாதிப்பு இல்லாம எப்படி?
இது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த படத்தை பார்த்தோன்னே நீங்கள் வெற்றி அசிஸ்டண்டா கரெக்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க எல்லாரும். நான் படம் பார்க்கல. நிச்சயமாக அந்த பாதிப்பு இருக்கும். ஏன்னா 15 வருஷமா அவர்கிட்ட நீங்கள் இருந்திருக்கீங்க. இது ஒரு சின்ன உதாரணம். சங்கர் டைரக்டர் சங்கரை பற்றி ஒன்று எல்லாருக்கும் தெரியும். நான் அந்த 80s எங்கள் கதைகள் தான், ரொம்ப பேர் தெரியாது. அவர் என்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு காமெடி, ஏன்னா என் படங்களில் வந்து காமெடியே இருக்காது, வெறும் கதையை மட்டும்தான் எனக்கு சொல்ல தெரியும். நான் அந்த காலங்களெல்லாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட் ஒன்று போயிட்டே இருக்கும், ஒரு காமெடி ட்ராக், அது ஒரு கதை தனியாக இருக்கும். ஒரு 3 சீன் சீரியஸ் சீன் வந்துச்சுன்னா ஒரு சீன் அது வரும் நடுவில், அது ஒரு ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன். ஆனால் அந்த காலத்தில் நான் வந்து எனக்கு அப்படி எனக்கு ஹியூமர் சென்ஸ் கிடையாது. கதைகள் மட்டும் இதான் கதை, இதான் கண்டென்ட், அதை மட்டும் தான் சொல்ல தெரியும். அப்படியே சொல்லி ஜெயிச்சிட்டேன். அது வேற விஷயம். அது மற்றவன்றது வித்தியாசப்பட்டதுனால. காரணம் என்னன்னா, அந்த எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, படைப்பாளிகள் இயக்குநர்களை வந்து நான் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். We can create அந்த கேரக்டர், கதாபாத்திரங்களை நம்ம படைக்கிறோம். படைப்பாளிகள்னு சொல்லுவேன். கடவுள் மாதிரி மனுஷனை படைச்சான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம கதாபாத்திரங்களை படைக்கிறோம். அந்த கதாபாத்திரத்தில் நம்ம எப்படி அந்த கதாபாத்திரம் உருவாக்குறோம், அதில் யார் நடிச்சாலும் அவன் ஹீரோ அப்படி இருக்கணும் அந்த கதாபாத்திரத்தின் தன்மை. அது சார்ட்ட நான் ரொம்ப ரசிப்பேன். ஒரு நடிகனை பார்க்க முடியாது. யார் சொன்னாங்கல்ல, நான் 3 நிமிஷம் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் கதைக்குள்ள இன்வால்வ் ஆனேன். அது அவருடைய இயற்கை. அவர் படம் பார்க்கும்போதே யாரு நடிக்கிறா அந்த ஹீரோவா அப்படின்றதெல்லாம் கிடையாது, அந்த கதாபாத்திரமாவே பார்த்துட்டு அப்படி அவர்கிட்ட ஒரு இயக்குநரிடமிருந்து சுரேஷ் சார் வந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திரும்பவும் சொல்றேன், as a directors we can create characters, we can create heroes. அது வந்து நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். அதனால தம்பி, அக்ஷய், உங்களுக்கு முதல் படமே வந்து என்னன்னா அவரை பற்றி அப்புறம் சொல்றேன். ஒரு நல்ல டீம் கிடைச்சிருக்கு, நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்கு. நான் சங்கரை பற்றி எது சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, அவர் என்கிட்ட ஒரு 17 படம் உதவி இயக்குனராக இருந்தார். இடையில குஞ்சுமோன்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர், அவர் இடையில ஒரு 5 படம் 6 படம் சங்கர்கிட்ட வேலை செஞ்ச பிறகு நாங்கள் 2 பேரும் வேளாங்கண்ணியில் மீட் பண்ணுவோம். சார் உங்கள் அசிஸ்டன்ட் யாராவது எனக்கு அனுப்புங்க, அவர் படம் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். நான் சங்கர் மலையாளத்துலாம் நிறைய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், தமிழில் படம் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு, நீ அவரை போய் பாரு, எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. இல்லை சார், நான் இப்போ போகல, நான் இன்னும் கற்றுக்கணும், எனக்கு இன்னும் பேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி 17 படங்கள் என்கிட்ட வேலை செஞ்சுட்டு ஒரு டைரக்டர். அதுதான் அந்த அந்த ஃபவுண்டேஷன் வேணும். இயக்குநர்களுக்கு அது இப்பத்த சில உண்மைகள் சில வலிக்கும். அந்த ஃபவுண்டேஷன் இருந்ததுனால நமக்கு லைஃப் ஜாஸ்தி இருக்கு. அடுத்தது இன்னைக்கு வெற்றி கிடைக்குது, ஈஸியாக வெற்றி கிடைக்குது. தம்பி உங்களுக்கும் ஒரு பெரிய ப்ரொடியூசர் அப்பா ஈஸியாக நீங்கள் சினிமாக்குள்ள வந்துட்டீங்க. அதை தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு இன்விடேஷன், வெற்றியுடைய அஸ்திவாரம். இதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றதான் வந்து நான் அதுதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மற்ற படத்தை பற்றி எனக்கு டிசிப்ளின் லைஃப்ல வந்து இந்த ப்ரொடியூசரை பற்றி சொன்னாங்க. அவர் வந்து எதுக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு செலவு பண்ணுவார். கணக்கு வழக்கெல்லாம் அப்படி பார்ப்பாரு, இப்படி பார்ப்பாரு. செல்வமணி சார் சொன்னார், உடனே பில்லை வந்து எனக்கு இப்படி போட்டாங்க இப்படி போட்டாங்க. ப்ரொடியூசர்ஸ்லாம் அப்படிதான் இருக்கணும். எதுக்கு செலவு பண்ணணுமே அதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாதோ அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. இதனால ஒரு பட்ஜெட் போடுறோம், இது போடுறோம், இது போடுறேன், ஒரு நடிகர் இதுக்குள்ள படம் எடுத்தால் இவ்வளவுக்கு நம்ம விற்கலாம், நமக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வரும். இந்த கணக்கு தெரியாமல் இன்னைக்கு படம் எடுத்தால் ரொம்ப பேர் மாட்டிக்கிறாங்க.
அதெல்லாம் அப்போல்லாம் வந்து படம் ஆரம்பிக்கும் போது அண்ணனுக்கு தெரியும், சுப்பிரமணியன் வந்து இன்று ஆரம்ப விழா அப்படின்னு மேலே போகும், ஃபுல் பேஜ் விளம்பரம் போகலாம் போகும். மேலே வந்து இன்று படம் ஆரம்பம், கீழே வந்து இத்தனாம் தேதி ரிலீஸ், ஒரு 3 மாதமோ 4 மாதமோ கழிச்சு ரிலீஸ் டேட் போடுவோம். அந்த ரிலீஸ் டேட் ஒரு நாள் அப்படியும் போகாது இப்படியும் போகாது. அப்படி பல ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. அதனால தான் அவங்களாம் அத்தனை காலம் நிலைக்க முடியும். அந்த வந்து அந்த டிசிப்ளின், டெடிக்கேஷன். நீ நடிக்கிறீங்கன்னா உன்னை ஒப்படைச்சிட்டேன், டைரக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், சரண்டர் ஆகிட்டேன். அங்கே வந்து நான் வந்து லலித்துடைய பிள்ளை அப்படின்னா நடிக்க வந்துட்டியா டைரக்டர்னு சொல்றேன். உங்களுக்குன்னு சில இண்டிவிஜுவலாக ஒரு கிரியேட்டிவ் இப்படி பண்ணலாம், பண்ணால் நல்லா இருக்குமா கேட்கலாம், அது தப்பு இல்லை. டைரக்டர் அது ஓகே, நீ பண்ணலாம். இப்படி அந்த டெடிக்கேஷன் டிசிப்ளினை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்தில், ஏன்னா வந்து என்ட்ரி ஈஸியாக கிடைச்சிடும் உங்களுக்குலாம். ஏன்னா அவர் எப்படி வேணாலும் படம் எடுக்கலாம், எவ்வளோ வேணாலும், ஏன்னா அவ்வளோ சம்பாரிச்சு வச்சுட்டாரு இந்த ஷார்ட் டைமில், புரியுதா? ஆனால் அதை நீங்கள் எப்படி தக்க வச்சுக்க போறீங்க அந்த வெற்றியை, அதை புரிஞ்சுங்க. அடுத்தது லலித் சார், அவர் சொன்னார், அவரை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய மண்டபத்தை லீஸ் எடுக்கிறதுக்காக வந்தார். அப்போ சுப்பிரமணியன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், சரி சார், நீங்கள் எங்கிட்ட எப்படி பிஸ்னஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி லலித் நினச்சிக்கங்க. இதே வார்த்தை சொன்னீங்க சார், கரெக்டாக. நான் எப்படியோ அதே மாதிரி லலித், நீங்கள் நம்பி அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னாரு. அப்போ ஆரம்பித்த அந்த தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் உலகம் பூரா தெரியக்கூடிய ஒரு பெரிய தயாரிப்பாளர் இருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். எல்லாரும் படத்தை பற்றி சொன்னாங்க. நான் சொல்ல சொல்ல அந்த படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, என்னை கூப்பிட்டே நான் ஃபீல் பண்ணேன். பரவாயில்ல, நான் உட்கார வெளியே போய் படங்களை பார்த்துருக்கேன். நன்றி சார். மற்றபடி இந்த படத்துக்கு வேலை செஞ்ச அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சமீப காலமாக எனக்கு ஒரு குறை இருந்தது. ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது வந்து சிவாஜி சார், உங்க பாட்டி ரெண்டு பேரும் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அப்ப இருந்து உங்களுக்கெல்லாம் நீங்களாம் பார்க்கல, அந்த அந்த 20 பேர் உட்கார்ந்து சாப்பிட்ற அந்த டைனிங் டேபிள் இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் வீட்டில். அந்த பாட்டி அந்த டைனிங் டேபிள் தான் எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் உட்காந்து சாப்பிட்டாங்க. இப்போ கீழே உட்கார வைக்க மாட்டாங்க, அவங்களே சர்வ் பண்ணாங்க. அப்படி எனக்கு அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு சிவா சார் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல படம் அமைஞ்சது. பிறகு பண்ணி சமீப காலமாக ஒரு நல்ல டீம் உங்களுக்கு அமையலையோ, ஏன்னா ஒரு நல்ல நடிகன் உங்களுக்குள்ள இருக்கார். நான் அதை ஒரு வாரத்தில் நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஒரு நல்ல நடிகனை கரெக்டாக யூஸ் பண்றதுக்கு சரியான ஒரு டீம் கிடைக்கல, ஒரு டைரக்டர் கிடைக்கல. அது இதில் கிடைச்சிருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சார். நிச்சயமா யாரோ சொன்னாங்க உங்க வீட்டுக்கு பின்னாடி திரும்பி ஒரு பெரிய கிரௌண்ட் வந்துடும். ஏன்னா வெற்றி தானே, இங்கே வெற்றி தானே எல்லாத்துக்குமே காரணம் இல்லையா? வெற்றிக்கு பின்னாடி ஓடுறதுக்கு. ஆகவே இதுக்கு நான் இன்னும் மற்றதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். லலித் சார் என்று சொன்னாங்க, எத்தனை படம் எடுத்தாலும் இந்த படம் உங்களுக்கு பேசப்படும். அவருக்கு எத்தனை படம் எடுத்தாங்க, அவர் ரொம்ப நல்ல ப்ரொடியூசர். ஆனால் என்னன்னா அது கரெக்டான ப்ரொடியூசர். ஒன்று சொல்லிடுறேன், சொல்லணுமா சார்? அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் ஒரு நாள் எனக்கு சொன்னாங்க, டாக்டர் இந்த பண விஷயம் பேசினா மாத்திரம் அர்ஜென்டா பாத்ரூம்ல போய் தாப்ப போட்டுருவாங்க. உனக்கு வேணுங்கிறத நான் கொடுத்துட்டேன், மாசத்துக்கு இவ்வளவு வேணும்னா கொடுத்துட்டேன்னா அதுக்கு பிறகு என்ன மெயின் அது சொல்ல மாட்டாராம். சொன்னா வம்பு வந்துரும்ல, அதனால பாத்ரூம்ல போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வெளியே வருவாங்க. இதுக்குள்ள அவங்க மறந்துடுவாங்க என்ன எதுக்கு நம்ம. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஃபேமிலி மேன். அதனாலதான் குடும்பத்துல பிரச்சனை இல்லாம இருக்கு. குடும்பத்திலையும் கடை இல்லை, தொழிலையும் கடை இல்லை. இல்லையா சார்? அப்படியாப்பட்ட ஒரு நல்ல தயாரிப்பாளர், அவர் நல்லா வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.